சில சமயம் நம்ம கனவு நம்மளால நிறைவேற்ற முடியாது. அந்த மாதிரி கனவை நம்ம பசங்க மூலமா நிறைவேற்ற நம்ம ஆசைப்படுவோம். வாழ்க்கையில எது எது செய்யணும்னு நினைச்சோமோ, எது எது பண்ணணும்னு நினைச்சோமோ, அதெல்லாம் அவங்க பசங்க மூலியமா பண்ணி திருப்தி அடைவாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. எனக்கும் பெரிய பெரிய ஆசை இருந்துச்சு, பெரிய பெரிய கனவும் இருந்துச்சு. ஆனா என்னோட நிலைமை எப்படி இருந்துச்சுன்னா, வீட்ல இருக்கிற கஷ்டத்தால எனக்கு கிடைக்கிற எல்லா வேலையும் நான் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. எப்ப இதுலேருந்து நான் வெளியில வந்து ஏதாவது சாதிக்கலாம்னு நினைச்சேனோ, அதுக்குள்ள என்னோட வயசு ரொம்பவே முன்னாடி போயிட்டு இருந்துச்சு. எனக்கு காசு பணம் எந்த குறைவும் இல்ல. என்னோட கல்யாணமும் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆனாலும் குழந்தை குட்டி கூட இல்ல. நான் பார்த்த கனவெல்லாம் என்னால பூர்த்திகரிக்க முடியல. நான் எதெல்லாம் ஆகணும்னு நினைச்சேனோ அதெல்லாம் என் குழந்தைங்களை ஆக்க வைக்குவேன். அவங்களுக்கு எந்த ஒரு குறை இருக்கக்கூடாது. ஆனா இதெல்லாம் ஆகணும்னா வீட்ல ஒரு குழந்தை இருக்கணும்ல. நிராசையோட காலமே ஆரம்பிச்சிடுச்சு. சம்பாதிச்ச காசும் வேலைக்கு வரல, யாராலையும் சந்தோஷமாவும் இருக்க முடியல. வேலைக்கு போறது கூட மூடு இல்லாம போயிடுச்சு. மனசு சொல்லிட்டு இருந்துச்சு, ஏதாவது ஒரு காவி துணி போட்டு இமாலயால எங்கேயாவது போய் தபசிருன்னு. ஆனா என்னமோ ஏதோ நான் இமாலயாக்கு போறது கடவுளுக்கு கஷ்டமா இருக்கும் ஏதோ, எனக்கு கிருப்பையே காட்டிட்டாங்கோ. அப்புறம் எனக்கு குல்வர்தக் ரூபத்துல ஒரு சஞ்சீவினி வள்ளியே கொடுத்துட்டாங்கோ. பார்க்க போனா ஏன் மாதிரி ஆளுங்களுக்கு குல்வர்தக் எந்த சஞ்சீவினி விடவும் கம்மி இல்ல. ஒரு இடத்துல இருந்து நிராசையா அனுபவிச்சுட்டு வர்ற ஒரு மனுஷனுக்கு மறுபடியும் உயிர் கொடுக்கற வேலை தானே இதுவும் பண்ணுது. இப்போ இது சேவிக்க ஆரம்பிச்சு ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் எங்க வீட்ல மறுபடியும் சந்தோஷத்தோட அலையே பொங்குது. உண்மையாவே என்னோட பொண்டாட்டி பிரெக்னன்ட் ஆயிட்டா. உங்களுக்கு நான் ஒரு உண்மைய சொல்லிட்டா, என் பொண்டாட்டிக்கு எந்த ஒரு குறையும் இருக்குல்ல, குறை எனக்கு தான் இருந்துச்சு. குல்வர்தக் ஆம்பளைங்களுக்கும் பொம்பளைங்களுக்கும் ரெண்டு பேருக்குமே அவைலபிளா இருக்கு.